பதினைந்து ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அதிகாரம் முழுமையாக மண்ணின் மைந்தர்கள் கைகளுக்கு வந்த பிறகு எஞ்சியிருந்த மிச்ச சொச்ச ஆங்கிலேயர்களும் இங்கிலாந்துக்கு கப்பல் ஏறிவிட்டார்கள். ஆனாலும் அவர்களின் மூன்று நூற்றாண்டு நினைவுகளை முழுமையாக மூட்டை கட்டி கப்பலில் ஏற்ற முடியவில்லை. அவை அலைகளின் மீதேறி மெரினா கடலில் இன்றும் மிதந்து கொண்டே இருக்கின்றன. மெட்ராஸ் சென்னையாக மாறி நவீன நகரங்களின் பட்டியலில் இடம் பிடித்து விட்டாலும் அதன் வீதிகளில் இன்றும் பழமை படிந்து கிடப்பதை உணர முடிகிறது. இங்கிருக்கும் பாரம்பரிய கட்டடங்கள் தங்களின் நூற்றாண்டு கதைகளை காற்றின் காதுகளில் ஓயாமல் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. இந்திய துணை கண்டத்தையே அடிமைப்படுத்த ஆங்கிலேயர்களுக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்த புனித ஜார்ஜ் கோட்டையின் தாழ்வாரங்களில் இன்று நடந்து போனாலும் ஏதோ ஒரு மூலையில் பிரான்சிஸ் டேவும் ஆண்ட்ரூ கோகனும் பேசிக் கொண்டிருப்பதைப் போல தோன்றுகிறது. கோட்டைக்குள் இருக்கும் புனித மேரி தேவாலயத்தின் தரையில் பதிக்கப்பட்டிருக்கும் கல்லறை கற்கள் ஒவ்வொன்றும் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்து வாழ்ந்து மறைந்து போன யாரோ ஒரு முகம் தெரியாத ஆங்கிலேயனின் வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கின்றன. இந்திய வரலாற்றில் நீங்கா இடம் பிடித்து விட்ட ராபர்ட் கிளைவ் முதல் எலிஹு ஏல் வரை மவுண்ட் ரோடில் இருக்கும் ஒவ்வொரு பாரம்பரிய கட்டடமும் ஒரு அருங்காட்சியகம்தான். ஐநா சபையின் சாயலில் கட்டப்பட்டு இன்று எப்போது சாயும் என தெரியாமல் நித்திய கண்டத்துடன் நின்று கொண்டிருக்கும் பாரத் இன்சூரன்ஸ் கட்டடம்தான் மெட்ராஸ் மாநகரின் முதல் உயரமான கட்டடம் என கருதப்படுகிறது. தனது ஆயுளுக்கே எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு ஆயுள் காப்பீடு கட்டடம் உலகிலேயே இது ஒன்றாகத்தான் இருக்கும். மவுண்ட் ரோடும் ஜெனரல் பேட்டர் சாலையும் சந்திக்கும் இடத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் இந்த கட்டடம் ஸ்மித் டபிள்யூ இ ஸ்மித் என்ற மருந்து வியாபாரியால் கட்டப்பட்டது. மெட்ராஸ் மாநகருக்கு அழகு சேர்க்கும் வகையில் ஒரு அருமையான கட்டடத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஸ்மித்தின் கனவை நனவாக்க மூன்று ஆண்டுகள் ஆனது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் இந்த கட்டடம் தொடங்கி வைக்கப்பட்ட போது அதன் பெயர் கார்டில் கட்டடம், கார்டில் பில்டிங். வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதை அடுத்து ஸ்மித் இந்த கட்டடத்தை ஸ்பென்சர் நிறுவனத்திடம் விற்றுவிட்டார். பின்னர் இந்த கட்டடத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கில் பாரத் இன்சூரன்ஸ் நிறுவனம் வாங்கியது. லாகூரை சேர்ந்த லாலா ஹரிகிருஷ்ணலால் என்பவர்தான் பாரத் இன்சூரன்ஸ் நிறுவனத்தை நடத்தி வந்தார். இந்த கட்டடத்தை வாங்கிய இரண்டே ஆண்டுகளில் பாரத் நிறுவனம் ஹரிகிருஷ்ணனிடம் இருந்து டால்மியாவின் கைக்கு மாறியது.
பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆயுள் காப்பீட்டு நிறுவனங்கள் அரசுடைமையாக்கப்பட்ட போது நாட்டில் இருந்த பல காப்பீட்டு நிறுவனங்கள் அரசின் எல்ஐசி வசம் ஒப்படைக்கப்பட்டது. அப்படித்தான் எல்ஐசிக்கு சொந்தமானதாக மாறியது இந்த கட்டடம். இப்படி இந்த தொகுப்பு சுமக்கும் சென்னை சுவாரஸ்யமானது, சுவையானது, புராதனமானதும் கூட. அன்றைய இந்திய துணை கண்டத்தின் முதல் வர்த்தக வளாகம் என்று பெருமையை பெற்ற ஸ்பென்சர் பிளாசா தொடங்கி இந்தியாவின் முதல் மனா முதல் வர்த்தக வளாகம் என்ற பெருமையை பெற்ற ஸ்பென்சர் பிளாசா தொடங்கி இந்தியாவின் முதல் மன இந்தியாவின் முதல் மாநகராட்சியான மெட்ராஸ் மன மெட்ராஸ் மாநகராட்சியின் ரிப்பன் கட்டடம் வரை இங்கிருக்கும் ஒவ்வொரு கட்டடமும் மெட்ராஸை உருவாக்கிய ஆங்கிலேயர்களின் நினைவுகளை சுமந்து நிற்கின்றன. அழகியலாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை என்ற அழகு ததும்பும் விருட்சம் வெறும் ஆங்கிலேயர்களால் மட்டும் வளர்க்கப்பட்டதல்ல. ஆர்மீனியர்களில் ஆரம்பித்து யூதர்கள், அரேபியர்கள், பார்சிகள், உள்நாட்டு தெலுங்கர்கள் என பல்வேறு இனங்களும் ஊற்றிய நீரில் வேர்விட்டு விண்ணை முட்ட வளர்ந்த விருட்சம் மெட்ராஸ் என்ற மாநகரம். உலகின் பழமையான இனங்களில் ஒன்றாக கருதப்படும் பார்சி இன மக்களின் பங்களிப்பும் மெட்ராஸின் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறது. கிமு ஆயிரத்தி இருநூறுக்கு முன்பே இந்த இனம் தோன்றியதாக கூறப்படுகிறது. பாரசீகத்தை பூர்வீகமாக கொண்ட இவர்கள் ஜொராஷ்டிரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதியில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடிகளை அடுத்து அவர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கும் புலம்பெயரத் தொடங்கினர். அந்த வகையில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் மெட்ராஸ் மண்ணில் பார்சிகள் முதல் முதலில் காலடி எடுத்து வைத்தனர். பார்சி இன மக்கள் நெருப்பை கடவுளாக வழிபடுபவர்கள். ஆனால் அவர்கள் வழிபாடு நடத்துவதற்காக அப்போது மெட்ராஸில் எந்த கோவிலும் இல்லை. எனவே பார்சிகளுக்கென ஒரு கோவில் கட்ட முடிவு செய்யப்பட்டு நிதி வசூலிக்கும் வேலை ஆரம்பமானது. ஆனாலும் கோவில் கட்டும் பணி இழுத்து கொண்டே போனது. இந்நிலையில் பிரோஜ் கிளப்வாலா என்பவரின் பதிமூன்று வயது மகன் ஜில் பதிமூன்று வயது மகன் ஜல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு திடீரென மரணமடைந்தான். பார்சிகள் இறுதி சடங்கை நெருப்பு கோவிலில் செய்வது வழக்கம். ஆனால் ஜல்லின் இறுதி சடங்குகளை செய்ய முறையான பூசாரியோ கோவிலோ அப்போது மெட்ராஸில் இல்லை. அதனால் மனமுடைந்து போன பிரோஜ் கிளப்வாலா தனக்கு ஏற்பட்ட நிலை இனி யாருக்கும் வரக்கூடாது என்று கருதியதன் விளைவே இன்று ராயபுரத்தில் இருக்கும் பார்சிகளின் நெருப்பு கோவில். இந்த கோவில் பிறகு பார்சி சமூகத்தவர்கள் சந்திப்பதற்காக பிறகு பார்சி சமூகத்தவர்கள் சந்திப்பதற்கான இடமாகவும் மாறியது. தமிழகத்தில் உள்ள ஒரே நெருப்பு கோவிலான இங்கு நூறு ஆண்டுகளை கடந்தும் நெருப்பு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. சற்று கூர்ந்து கவனித்தால் மெட்ராஸின் வர்த்தக வளர்ச்சியில் கலிஸ் மெட்ராஸின் வர்த்தக வளர்ச்சியில் கணிசமான பங்களிப்பை அளித்த பார்சிகளின் நினைவும் அந்த நெருப்பில் சுடர் விடுவதை உணர முடிகிறது. இதே போன்று வேறு சில இன மக்களும் மெட்ராஸில் சிறு சிறு குழுக்களாக வாழ்ந்திருக்கின்றனர். மெட்ராஸின் பிரபலமான சைனா பஜார், பர்மா பஜார் போன்றவை எல்லாம் சைனா பஜார், பர்மா பஜார் போன்றவை எல்லாம் இன்றும் அவர்களை நினைவுபடுத்துகின்றன. இந்த பஜார் வகையில் இந்த பஜார் வரிசையில் அந்த காலத்தில் குஜிலி பஜார் என்று ஒன்று இருந்தது. வீதி இலக்கியத்தை வளர்த்ததில் இந்த பஜாருக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. லிங்கி செட்டி தெரு, தம்பு செட்டி தெரு, அங்கப்ப நாயக்கன் தெரு என இங்கிருக்கும் ஒவ்வொரு தெருவும் அன்றைய புகழ்பெற்ற தெலுங்கு வணிகர்களை நினைவுபடுத்துகின்றன. ராயப்பேட்டை முஸ்லிம்கள், பெரம்பூர் ஆங்கிலோ இந்தியர்கள் என மெட்ராஸ் மண்ணின் வரலாறு இங்கிருக்கும் ஒவ்வொருவர் மீதும் படிந்து கிடக்கிறது. மொத்தத்தில் மெட்ராஸ் என்ற மாநகரம் சாதாரண மனிதர்களால் எழுதப்பட்ட சரித்திரம். மெட்ராஸ் என்ற நகரம் எனக்கு எப்போதுமே அதிசயம் நிறைந்ததுதான். குறிப்பாக அதன் மொழி என்னை பள்ளி பருவத்திலேயே பரவசத்துக்குள்ளாக்கியது. நான் ஒரு அக்மார்க் மெட்ராஸ் வாசி. நைனா நாஷ்டா துணியா என்று என்னுடைய ஸ்கூல் ஆயா கேட்கும்போது அதில் இருக்கும் வாஞ்சை என்னை உருக்கிவிடும். சோமாரி, பேமானி என ரிக்ஷாக்காரர்கள் சாலையில் மோதிக்கொள்வதை நான் மிகவும் சுவாரஸ்யமாக வேடிக்கை பார்த்திருக்கிறேன். அடுத்து அவர் வாயில் இருந்து வெளிவரப்போகும் புதிய வார்த்தைக்காக ஆவலுடன் காத்திருப்பதே ஒரு அலாதி இன்பமாக இருந்தது. இப்படித்தான் இந்த நகரம் தனது தனித்துவங்களோடு எனக்கு அறிமுகமானது. நான் வசித்த பெரம்பூர் பகுதியில் ஆங்கிலோ இந்தியர்கள் அதிகம். கவுன் போட்ட அந்த அழகிய ஆங்கிலோ இந்திய பாட்டிகளின் கவுன் போட்ட அந்த அழகிய ஆங்கிலோ இந்திய பாட்டிகளோடு பழகிய போதுதான் முதன் முதலில் மெட்ராஸிற்கும் ஆங்கிலேயர்களுக்குமான தொடர்பு எனக்கு புரிய ஆரம்பித்தது. அந்த புரிதல்தான் பின்னர் இன்று உங்கள் கண்களின் விருந்தாக அமைகிறது. பல ஆங்கில அறிஞர்களும் முத்தையா, நரசையா போன்றவர்களும் எழுதிய குறிப்புகளில் இருக்கும் இடங்களுக்கெல்லாம் இயன்ற வரைக்கும் நேரில் சென்று கூடுதல் தகவல்களை திரட்டி இந்த தொகுப்பினை உங்களுக்கு